ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான காக்காவேரி பங்கு மக்களே, இன்னும் பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கின்ற உறவினர்களே, நண்பர்களே, அன்பார்ந்த அனைத்து அருள் பணியாளர்களே, முக்கியமாக நம்முடைய மறை மாவட்ட முதன்மை குரு பேரருள் திரு மைக்கேல் ராய் செல்வம் அவர்களே, இங்கே திருச்செங்கோடு வட்டார முதன்மை குரு அருள்பணி கிளமெண்ட் அவர்களே, இங்கே இருக்கின்ற முன்னாள் பங்கு தந்தை ஃபாதர் ஸ்டீஃபன் சொரூபன் அவர்களே, இங்கே மண்ணின் மைந்தர்களாக வந்திருக்கின்ற அருள்பணியாளர்களே, இன்னும் இந்த மறைவட்டத்தை சார்ந்த பல்வேறு அருள்பணியாளர்களே, மிக முக்கியமாக நம்முடைய பாசமான பங்கு தந்தை ஃபிதேலிஸ் அவர்களே, உண்மையாகவே நாம் எல்லாரும் நற்செய்தி அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எதை பார்க்கிறோமோ, எதை கேட்கிறோமோ அப்படியே நாம் உருவாகிறோம். நல்லதை பார்க்க வேண்டும், நல்லதை கேட்க வேண்டும். இப்படி நல்ல மனிதர்களாக நாம் உருவாக்க வேண்டும். எல்லாவற்றை விட நல்லது எது? ஆண்டவருடைய நற்செய்தி. எல்லாரை விட நல்ல மனிதர் யார்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதராய் பிறந்தாரு. அவரை விட நல்லவர் யார் இருக்க முடியும்? திருத்தூதர் பணியில நாம் வாசிக்கின்றோம், சென்ற இடமெல்லாம் அவர் நன்மையே செய்து கொண்டு சென்றார் என்று. அவரை போல எல்லா மக்களையும் நன்மை செய்ய தூண்டத்தான் நம்முடைய காக்காவேரி பாஸ்கா கொண்டாட்டம். இந்த பாஸ்கா குழுவினருக்கு எல்லாரும் சேர்ந்து சத்தமாக கரவொலி எழுப்பி பாராட்டை தெரிவிப்போம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது அவருடைய பாடுகளும் உயிர்ப்பும் தான். நற்செய்தியை இப்படித்தான் நாம் சொல்ல வேண்டும். நற்செய்தி ஒரு பாடுகளின் வரலாறு, ஒரு நீண்ட முன்னுரை இருக்கிறது, அவ்வளவுதான்.
பாடுகளின் வரலாற்றை அடக்கிய நீண்ட முன்னுரை கொண்ட, பல நேரங்களில் இந்த முன்னுரைக்கு ஆண்டு முழுவதும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. பாடுகளுக்கு இரண்டே நாள், உயிர்ப்புக்கு ஒரே நாள் என்கின்ற நிலை இருக்கிறது. அப்படி இருந்துவிடக்கூடாது. இந்த பாடுகளை அதிகமாக ஆண்டவருடைய உயிர்ப்பில் நிலை பெறும் பொருட்டு எடுத்துக்காட்ட இந்த கொண்டாட்டம், ஒலி ஒளி காட்சி. உண்மையாகவே இதில் பங்கு பெறுகின்றவர்களுடைய உழைப்பு, தியாகம், அவர்களே ஒரு மாற்றம். நானே கூட அடிக்கடி சொல்லுவேன், இன்றைக்கு கூட ஒரு இடத்துல வெள்ளி விழாவுக்கு மறையுரை வழங்கினேன். கொஞ்சம் கடினமாகவே பேசினேன். ஆனால் நான் சொன்னேன், இந்த பிரசங்கத்தை எல்லாம் எனக்குத்தான் நான் முதலில் வைத்திருக்கிறேன். அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அருள் சகோதரர்களே, நான் பேசியதை குறித்து வருத்தப்படாதீர்கள். எனக்குத்தான் நான் முதன் முதலாக இந்த கருத்துக்களை சொல்லிக் கொள்கிறேன் என்றேன். அதே போல நடிப்பவர்களும் எந்த அளவுக்கு தங்களையே தயாரிக்கிறார்கள் என்று பாருங்கள். ஜெர்மனியில ஓபராமெர்காவ் என்ற ஒரு இடம் உண்டு. மியூனிக் பட்டணத்திலிருந்து ஏறக்குறைய நூறு கிலோமீட்டர். நான் பல முறை அங்கே போயிருக்கிறேன். அங்கே பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இந்த பாஸ்கா கொண்டாடப்பட வேண்டும். இயேசுவாக நடிக்கிறவர், யூதாசாக நடிக்கிறவர், யாராக இருந்தாலும் பத்து ஆண்டுகள் தயாரிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபதிலே கடந்த பாஸ்கா என்றால் அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி முப்பதிலே தான். எனவே பத்து ஆண்டுகள் தயாரித்து தத்ரூபமாக நடத்தி காட்டி பார்க்கின்றவர்களை சிலிர்க்க வைப்பார்கள் அங்கே. பிரியமானவர்களே, அதே போலத்தான் ஒரு பக்கம் நடிக்கிறவர்களுக்கு ஒரு வாழ்வு மாற்றம், ஆண்டவருக்காக இதை செய்கிறோம் என்று. நான் அடிக்கடி சொல்வது போல, உயிரை கொடுத்த கடவுளுக்கு என்னுடைய குரலை கொடுக்கிறேன், விவிலியத்தை வாசித்தேன் என்று. இப்போது கூட மதுரையிலிருந்து வரும்போது திருத்துதர் பணி முழுவதையும் நான் கேட்டுக்கொண்டே வந்தேன். இதுபோல எல்லாரும் கேட்க வேண்டும் என்று ஆசித்தேன். இங்கே இருக்கின்ற நடிகர்களின், அன்பார்ந்த குழந்தைகளின், இளைஞர்களின், இளம் பெண்களின் திறமை எனக்கு இல்லை. ஆனால் அவர்களுடைய திறமையை பயன்படுத்தி ஆண்டவரை அறிவிக்கின்றார்களே, அவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சிலுவையை பற்றி சொல்லும்போது, இந்த சிலுவையில் அறையுண்டவரை பார்த்தோம் நாம் மனம் திரும்பவில்லை என்றால் வேறு எதை பார்த்துதான் மனம் திரும்புவோம் என்று சொல்லுகிறார்கள். அதே போலத்தான் நான் முந்தா நாள் நம்முடைய பேராலயத்தில் சொன்னேன், எப்படி திருத்தந்தையினுடைய பாட்டி எழுதினார்கள், என்னுடைய பேர பிள்ளைகளுக்காக என் இதயத்தையே கொடுத்தேன். ஆண்டவரே, என்னுடைய பேர பிள்ளைகள் நெடுநாள் நலமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒருவேளை துன்பம் நேர்ந்தால் அவர்கள் புனிதமிகு திவ்ய நற்கருணை பெட்டியை உற்று பார்க்கட்டும், சிலுவையை உற்று பார்க்கட்டும், சிலுவை அடியிலே நிற்கின்ற அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை உற்று பார்க்கட்டும். இங்கிருந்து உம்முடைய ஆசீர் பொங்கி எழுந்து அருமருந்தாக அவர்கள் ஆறுதல் அடையட்டும் என்று சொன்னார்களா. அந்த ஜெபத்தை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய ஜெப புத்தகத்துல பிரேவியரிலே வைத்திருந்தாராம் பாருங்கள், கடைசி வரை. பிரியமானவர்களே, நம்முடைய காக்காவேரி பங்கு பழமையான பங்கு. எத்தனையோ பங்குகள் இங்கிருந்து தான் பிரிந்திருக்கின்றன. சேலம் மறை மாவட்டத்தின் ஒரு தலை சிறந்த முத்து. பல்வேறு விதமான மக்கள் இருந்தாலும் இந்த வேறுபாடுகளினூடே ஒன்றாயிருக்க வேண்டும். அருள் பணியாளர் பங்கு அருள் பணியாளரோடு ஒத்துழைக்க வேண்டும் என்பதை ஆயர் என்கின்ற முறையிலே நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்படி பல்வேறு பங்குகளுக்கு தாயாக இருக்கின்ற இந்த பங்கில் பழம்பெருமையோடு இன்று வரை கொண்டாடப்படுகின்ற இந்த பாஸ்கா பெருவிழா உண்மையாகவே உன்னதமானது. அதை கண்டு களியுங்கள், புதிய மனிதராக மாறுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். நம்முடைய வேதனைகளை புரிந்து கொள்கிறார். நம்முடைய மனமாற்றத்திற்காக காத்திருக்கிறார். அந்த தாய் நம் எல்லாரோடும் உடனிருப்பாராக. எல்லா புனிதர்களும் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. மீண்டுமாக ஒரு முறை சேலம் ஆயர் என்கின்ற முறையில் இந்த பாஸ்காவுக்காக நன்கொடை தாராளமாக வழங்கியவர்களுக்கும், இங்கே இருக்கின்ற நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும், எல்லா உடனுழைப்பாளர்களுக்கும், முக்கியமாக நம்முடைய பாசமான பங்கு தந்தை ஃபிதேலிஸ் அவர்களுக்கும், நம்முடைய லீமா அக்கா அவர்களுக்கும், மற்ற உடனுழைப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.